கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுளுடைய வேலையை உற்சாகமாக சிலர் செய்ய தொடங்கலாம். ஆனால் அதில் எதிர்ப்பு வந்த உடனே அந்த வேலையை அப்படியே விட்டுறாங்க. பல இடங்களில் நான் தேவாலய கட்டிடங்கள் பாதியில் கைவிடப்பட்டதை நான் பார்த்துருக்கேன். சில இடங்களில் ஒரு ஊழியத்தை தொடங்குவாங்க, நாங்கள் ஒரு சபை நாட்டும் பணியை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு எதிர்ப்பு வந்தவுடனே அதை அப்படியே விட்டுருவாங்க. இன்றைக்கி நம்முடைய தமிழகத்தில் அநேக இடங்களில் சுவிசேஷ ஊழியம் மிகவும் குறைந்து விட்டது. நம்ம சொல்லலாம், இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் நம்ம செய்வதற்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லி. இப்படி எதிர்ப்பு வந்த உடனே கிறிஸ்தவர்களாகிய நாம் சோர்ந்து போய் கடவுளுக்காக நம்ம என்ன செய்யணுமோ அதை விட்டு விடுகிறோம். எதிர்ப்புகள் மத்தியிலே நாம் எப்படி செயலாற்ற வேண்டும்? எஸ்றா 5ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே அதை நாம் வாசிக்கின்றோம். அப்பொழுது ஆகாய் தீர்க்கதரிசியும் இத்தோவின் குமாரனாகிய சகரியா என்னும் தீர்க்கதரிசியும் யூதாவிலும் எருசலேமிலும் யூதருக்கு இஸ்ரவேல் தேவனின் நாமத்திலே தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அப்பொழுது செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவாவும் எழும்பி எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கட்டத் தொடங்கினார்கள். அவர்களுக்கு திடன் சொல்ல தேவனுடைய தீர்க்கதரிசிகளும் இருந்தார்கள். அன்பானவர்களே, தேவனுடைய ஊழியத்தை எதிர்க்கும் நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய மனிதர்களுக்கு எதிராக அநீதியை விளைவிக்கக்கூடும், அவர்கள் தற்காலிகமாக வெற்றி பெறக்கூடும் என்றெல்லாம் நாம் எஸ்றா 4ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ தேவனுடைய பிள்ளைகள் அந்த சூழ்நிலையில எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதுதான் எஸ்றா 5ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். இங்கே 2 தீர்க்கதரிசிகள், ஆகாய், சகரியா என்று 2 தீர்க்கதரிசிகள் எழும்புறாங்க. இந்த தீர்க்கதரிசிகள் எழும்பின காலம் ஆலயம் கட்டப்படுவது நிறுத்தப்பட்ட 10லிருந்து 15 வருடங்களுக்குள்ளாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அப்போ ஏறக்குறைய 10லிருந்து 15 வருடங்கள் அந்த வேலை தோய்வடைந்து தாமதமாயிடுச்சு. தேவன் இந்த தீர்க்கதரிசிகளை எழுப்புறார். தேவனுடைய திருச்சபையை ஊக்குவிக்கும் தேவ மனிதர்கள் இன்று தேவைப்படுகிறார்கள். We need people who encourage godly people to move forward. தேவனுடைய ஊழியர்களும் தேவனுடைய சபையாரும் கடவுளுடைய ஊழியத்தை செய்யும்படியாக அவர்களை ஊக்குவிப்பவர்கள் தேவை. இன்னைக்கு இதுதான் நம்முடைய சபைகளில் குறைவுபடுது. நம்முடைய சபைகளில் குறை கூறுகிறவர்கள் இருக்கிறாங்க, கிரிட்டிக்ஸ், விமர்சனம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அடுத்து நெகட்டிவ் தாட்ஸ். எந்த ஒரு ஊழியத்தை நம்ம முன்னெடுத்தாலும் இது நடக்காது, இது சுத்தப்பட்டு வராது, இதை நம்ம செய்ய முடியாது, முன்னாடி இப்படி தான் நடந்தது, அங்கே இப்படி தான் நடந்தது, இங்கே இப்படி தான் நடந்ததுன்னு சொல்லி சபை மக்களை சோர்ந்து போக பண்ணுகிற நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நமக்கு சபையில யார் தேவை? தெய்வ மனிதர்கள், தரிசனம் உள்ளவர்கள். இங்க தீர்க்கதரிசி என்று சொல்லும்போது யாருங்க தீர்க்கதரிசி? கடவுளுக்காக ஒரு தரிசனம் உடையவனே தீர்க்கதரிசி. நம்ம எல்லாம் நினைக்கிறோம் கடவுள் அவனுக்கு வெளிப்படுத்தினதை சொல்றவன் தான் தீர்க்கதரிசி. அது தீர்க்க தரிசனத்தினுடைய ஒரு பாகம். கடவுள் ஒருத்தருக்கு வெளிப்படுத்தினா அதை. ஆனால் அதே சமயம் கடவுளுடைய ஊழியத்தை தரிசனத்தோடு செய்பவர்களும் தீர்க்கதரிசிகள் தான். இன்னைக்கு அந்த தரிசனம் மிக்கவர்கள் சபையிலே மலிந்து போய்விட்டார்கள். அதனாலதான் இன்னைக்கு சபை வளராமல் இருக்கிறது, ஊழியம் வளராமல் இருக்கிறது. அப்படி தரிசனம் மிக்கவர்கள் எழும்பி சபையாரை ஊக்குவிக்கும் போது என்ன நடக்குது? சோர்ந்து போன தலைவர்கள் மீண்டும் பலன் பெறுகிறார்கள். இங்க இந்த செருபாபேல், யோசுவா ரெண்டு பேர். இந்த செருபாபேல் யாருங்க? யோயாக்கின் என்ற ராஜாவினுடைய பேரன், அது தாவீதின் வம்சத்தில் வந்தவர். ஒருவேளை யூதா ராஜ்யமாக இருந்திருக்குமே என்றால் இந்த செருபாபேல் தான் ராஜாவாக இருந்திருக்கலாம். அவர் சோர்ந்து போயிருக்கிறார். இந்த யெசுவா யாருங்க? அவர் பிரதான ஆசாரியன், அவரும் சோர்ந்து போயிருக்கிறாரு. ஆனால் ஆகாயும் சகரியாவும் எழும்பி தீர்க்க தரிசனம் உரைத்த போது, கடவுளுடைய தரிசனத்தை அவர்களோடு பகிர்ந்து கொண்ட போது இவங்க உற்சாகம் அடைந்து நாங்கள் இதை செய்கிறோம். அவங்கள எப்படி உற்சாகம் ஊட்டுறாங்க? ஆகாய் 1:8 நம்ம வாசிப்போமே என்றால் அவங்க சொல்றாங்க, மலைகளுக்கு போங்க, விறகுகளை கொண்டு வாங்க, இல்லை மரங்களை கொண்டு வாங்க, கடவுளுடைய ஆலயத்தை கட்டுங்க அப்படின்னு அவங்க சொல்றதை பார்க்குறோம். அதே போல ஆகாய் 1ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள்ல தேவனுடைய ஆலயம் வீணாய் கிடக்கிறது, கர்த்தர் வானத்திலிருந்து அதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகையினால தேவனுடைய ஆலய பணி சரியா நடைபெறாதனால நிலம் தன்னுடைய விளைச்சலை கொடுக்கல, அது இஸ்ரவேல் மக்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போறாங்க. சபையும் சபை ஊழியமும் சிறப்பாக நடைபெறும் போதுதான் சபை மக்கள் செழிப்படைவார்கள், அவர்கள் ஆசீர்வாதம் பெறுவார்கள். அதான் அவங்க சொல்றாங்க. அடுத்து ஆகாய் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பார்த்தோம்னா, குறிப்பா செருபாபேலே, யோசுவாவே, நீங்க தைரியமா இருங்க, இந்த மக்களுக்காக நீங்க தைரியம் கொடுங்க, கடவுளுடைய ஊழியத்தை செய்யுங்க என்று சொல்லி அவர்களை ஊக்குவிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். சகரியா 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சகரியாவின் மூலமா தேவன் என்ன சொல்றாரு? செருபாபேலே, உன்னை கொண்டு என்னுடைய ஆலயத்திற்கு நான் அஸ்திபாரம் போட்டிருக்கிறேன், உன் கரங்களை கொண்டு நான் அதை செய்து முடிப்பேன். இப்போ இந்த உற்சாகமான வார்த்தைகளை கேட்ட உடனே அவங்க போய் அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, இந்த காலகட்டத்தில் தேவனுடைய சபைகளும் தேவனுடைய ஊழியர்களும் தேவனுடைய ஊழியமும் தோய்வடையாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் ஆகாயை போல சகரியாவை போல உற்சாகப்படுத்துகிறவர்களாய், ஊக்குவிப்பவர்களாய், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களோடு துணை நிற்பவர்களாய் இருக்க வேண்டும். விமர்சிப்பவர்களாய், குறை கூறுகிறவர்களாய் நாம் இல்லாமல் கடவுளுடைய ஊழியம் வளர தெய்வ பிள்ளைகளை, தேவ சபையை உற்சாகப்படுத்தி அவர்களை வழிநடத்துகிறவர்களாய் நாம் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை புரிவாராக. ஆமேன்.